பிப்ரவரி இருபத்தெட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. தங்கம் நாள் விளக்கப்பண பகுப்பாய்வு. டிரம்ப் வரிகளின் நிச்சயமற்ற தன்மை சந்தைகளில் அழுத்தத்தை ஏற்படுத்தியதால் தங்கம் ஒரு சதவீதம் க்கும் அதிகமாக வீழ்ச்சி. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் டிரம்ப் வரிகள் குறித்து முரண்பாடான அறிக்கைகளை வெளியிட்டதால் முதலீட்டாளர்களிடையே நிச்சயமற்ற தன்மை ஏற்பட்டது. இதன் விளைவாக விற்பனை உந்துதல் மற்றும் லாபம் பெறுதல் காரணமாக வியாழக்கிழமை தங்க விலைகள் ஒரு சதவீதம் க்கும் அதிகமாக வீழ்ச்சியடைந்தன. சமீபத்திய வாங்குபவர்கள் வெளியேற்றப்பட்டனர். இது தங்கத்தின் கீழ்நோக்கி அழுத்தத்தை அதிகரித்தது. தனது முதல் மந்திரி சபை கூட்டத்தில் டிரம்ப் வரிகள் குறித்து கலப்பு சமிக்ஞைகளை வழங்கினார். வரிகள் தொடரும், அனைத்தும் அல்ல, ஆனால் நிறைய என்று கூறினார். கனடா மற்றும் மெக்சிகோ இறக்குமதிகளுக்கான வரிகள் ஏப்ரல் இரண்டு முதல் அமலுக்கு வரும் என்றும், அமெரிக்க வர்த்தக பங்காளிகளுக்கு பரஸ்பர வரிகள் விதிக்கப்படும் என்றும் அவர் உறுதிப்படுத்தினார். கூடுதலாக, ஐரோப்பிய வாகனங்கள் மற்றும் பிற பொருட்களுக்கு இருபத்தைந்து சதவீதம் வரி விதிக்கப்படும் என்று அறிவித்தார். இருப்பினும் குறிப்பிட்ட விவரங்கள் வழங்கப்படவில்லை. இந்த வாரத்தின் தொடக்கத்தில் இரண்டாயிரத்து எண்ணூற்று அறுபத்தெட்டு dollar K chocolate bar K C B மீண்டும் சோதிக்கப்படலாம் என்று நாங்கள் சுட்டிக்காட்டினோம். மேலும் சமீபத்திய விலை நடவடிக்கைகளை கருத்தில் கொண்டு அந்த நிலை இப்போது எட்டும் தூரத்தில் உள்ளது. சந்தை தொழில்நுட்பங்கள் மற்றும் முன்னோக்கு. தங்கம் தொடக்க விலை ஓபி இரண்டாயிரத்து எண்ணூற்று எழுபத்தேழு. நடுநிலை விலை எம்எல்பி இரண்டாயிரத்து எண்ணூற்று தொன்னூற்றேழு. இந்த அமைப்புடன் தங்கம் ஓபிக்கு கீழே வர்த்தகம் செய்தால் குறிப்பாக பின்வருவனவற்றுடன் அதிகரித்த விற்பனை அழுத்தத்தை எதிர்பார்க்கலாம். முப்பது மைனஸ் நாள் நகரும் சராசரி ஏஎம்ஏ மூன்று பூஜ்ஜியம் இரண்டாயிரத்து எண்ணூற்று எண்பத்தேழு கேஎஸ்ஐ சிவப்பு நிறமாக மாறுகிறது, கேசிஎக்ஸ் சிவப்பு நிறத்தில் ஒளிர்கிறது. இவை அனைத்தும் கரடி சார்பை குறிக்கின்றன. தங்கம் ஓபிக்கு மேலே இருந்தால் முதல் மேல் நோக்கி இலக்கு ஏஎம்ஏ மூன்று பூஜ்ஜியம் இரண்டாயிரத்து எண்ணூற்று எண்பத்தேழு. இருப்பினும் தங்கம் ஓபிக்கு கீழே வந்தால் முதல் முக்கிய ஆதரவு இரண்டாயிரத்து எண்ணூற்று அறுபத்தெட்டு டாலர் இல் உள்ள கேசிபி நிலை. மறுப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.